இருக்காரு, அதுக்கு அவரை போய் பார்க்க சொல்லுங்க, அவரை வந்து பார்க்க சொல்லுங்க.
இல்ல, அது அந்த மாநாடுக்கு தீவிரவாதிகள் நடத்திய மாநாடுன்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதுக்கு தான் கேட்கிறேன்.
இது ஒரு கட்சியே, அது அகில இந்திய அளவில் இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் கலந்து கொண்டாங்க. இதனாலதான் பாரதிய ஜனதா சிறுபான்மை மக்களால் வெறுக்கப்படுகிற ஒரு கட்சியாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில தலைவர்கள் Annamalai போன்றவர்கள் இருப்பதனால்தான் தமிழகத்தில் இந்த இருந்து விரட்டணும். ஏன்னா இங்க அண்ணன் தம்பியாக பாசமாக மாமன் மைத்துனன் என்று பழகி கொண்டிருக்கிற நம்முடைய சகோதரர்களை மதவாதத்தை புகுத்தி இந்த மாதிரி தேவையில்லாம தீவிரவாத இயக்கம்னு சொல்லுவது மிகப்பெரிய மோசமானது. லட்சக்கணக்கான பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டாங்க, இளைஞர்கள் பெருவாரி கலந்து கொண்டாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் அதில் கடந்த அந்த நீந்தி வர்றதுக்கே ஒரு பத்து நிமிடம் ஆச்சு அந்த ஜீப்பில். அப்படிப்பட்டவங்கள இந்த மாதிரி தீவிரவாதி அப்படின்னு சொல்றாருன்னா வாய் கொழுப்பு தான் நினைக்கிறேன். இது இதெல்லாம் வந்து Annamalai க்கு வந்து வாய் அடக்கம் தேவை. இதே பாரதிய ஜனதா எப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
சொல்லியிருக்காரு. அவர் கொஞ்சம் வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகமாயிருச்சு, அவர் நாவடக்க வேணும்னு செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு.
ஆனால் வாயு கொழுப்பு கொஞ்சம் அதிகம் தானே, செல்லூர் ராஜன் கிட்ட சொல்லிடுங்க. Annamalai கொஞ்சம் வாய் கொழுப்பு அதிகம் தான், அதை குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் முயற்சி எடுத்தால் அவர் செல்லூர் ராஜன் பண்ண சொல்லுங்க.
இருக்காரு, அதுக்கு அவரை போய் பார்க்க சொல்லுங்க, அவரை வந்து பார்க்க சொல்லுங்க.
இல்ல, அது அந்த மாநாடுக்கு தீவிரவாதிகள் நடத்திய மாநாடுன்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதுக்கு தான் கேட்கிறேன்.
இது ஒரு கட்சியே, அது அகில இந்திய அளவில் இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் கலந்து கொண்டாங்க. இதனாலதான் பாரதிய ஜனதா சிறுபான்மை மக்களால் வெறுக்கப்படுகிற ஒரு கட்சியாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில தலைவர்கள் Annamalai போன்றவர்கள் இருப்பதனால்தான் தமிழகத்தில் இந்த இருந்து விரட்டணும். ஏன்னா இங்க அண்ணன் தம்பியாக பாசமாக மாமன் மைத்துனன் என்று பழகி கொண்டிருக்கிற நம்முடைய சகோதரர்களை மதவாதத்தை புகுத்தி இந்த மாதிரி தேவையில்லாம தீவிரவாத இயக்கம்னு சொல்லுவது மிகப்பெரிய மோசமானது. லட்சக்கணக்கான பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டாங்க, இளைஞர்கள் பெருவாரி கலந்து கொண்டாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் அதில் கடந்த அந்த நீந்தி வர்றதுக்கே ஒரு பத்து நிமிடம் ஆச்சு அந்த ஜீப்பில். அப்படிப்பட்டவங்கள இந்த மாதிரி தீவிரவாதி அப்படின்னு சொல்றாருன்னா வாய் கொழுப்பு தான் நினைக்கிறேன். இது இதெல்லாம் வந்து Annamalai க்கு வந்து வாய் அடக்கம் தேவை. இதே பாரதிய ஜனதா எப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
சொல்லியிருக்காரு. அவர் கொஞ்சம் வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகமாயிருச்சு, அவர் நாவடக்க வேணும்னு செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு.
ஆனால் வாயு கொழுப்பு கொஞ்சம் அதிகம் தானே, செல்லூர் ராஜன் கிட்ட சொல்லிடுங்க. Annamalai கொஞ்சம் வாய் கொழுப்பு அதிகம் தான், அதை குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் முயற்சி எடுத்தால் அவர் செல்லூர் ராஜன் பண்ண சொல்லுங்க.
இருக்காரு, அதுக்கு அவரை போய் பார்க்க சொல்லுங்க, அவரை வந்து பார்க்க சொல்லுங்க.
இல்ல, அது அந்த மாநாடுக்கு தீவிரவாதிகள் நடத்திய மாநாடுன்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அதுக்கு தான் கேட்கிறேன்.
இது ஒரு கட்சியே, அது அகில இந்திய அளவில் இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் கலந்து கொண்டாங்க. இதனாலதான் பாரதிய ஜனதா சிறுபான்மை மக்களால் வெறுக்கப்படுகிற ஒரு கட்சியாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில தலைவர்கள் Annamalai போன்றவர்கள் இருப்பதனால்தான் தமிழகத்தில் இந்த இருந்து விரட்டணும். ஏன்னா இங்க அண்ணன் தம்பியாக பாசமாக மாமன் மைத்துனன் என்று பழகி கொண்டிருக்கிற நம்முடைய சகோதரர்களை மதவாதத்தை புகுத்தி இந்த மாதிரி தேவையில்லாம தீவிரவாத இயக்கம்னு சொல்லுவது மிகப்பெரிய மோசமானது. லட்சக்கணக்கான பெண்களும் ஆண்களும் கலந்து கொண்டாங்க, இளைஞர்கள் பெருவாரி கலந்து கொண்டாங்க.
எங்களுடைய பொதுச் செயலாளர் அதில் கடந்த அந்த நீந்தி வர்றதுக்கே ஒரு பத்து நிமிடம் ஆச்சு அந்த ஜீப்பில். அப்படிப்பட்டவங்கள இந்த மாதிரி தீவிரவாதி அப்படின்னு சொல்றாருன்னா வாய் கொழுப்பு தான் நினைக்கிறேன். இது இதெல்லாம் வந்து Annamalai க்கு வந்து வாய் அடக்கம் தேவை. இதே பாரதிய ஜனதா எப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
சொல்லியிருக்காரு. அவர் கொஞ்சம் வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகமாயிருச்சு, அவர் நாவடக்க வேணும்னு செல்லூர் ராஜு
அண்ணா வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகம் தானே, செல்லூர் ராஜன் சொல்லிடுங்க. Annamalai கொஞ்சம் வாய்க்கொழுப்பு அதிகம் தான், அதை குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் முயற்சி எடுத்தால் அவர் செல்லூர் ராஜன் பண்ண சொல்லுங்க.